நிறைய பேர் ஆன்லைனில் கம்பேர் பண்ணுறாங்க. அது பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கெல்லாம் ப்ரொஜெக்டர் கிடைக்குது, நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ நம்மளே பாருங்க, இந்த thousand five hundred, two thousand five hundred, three thousand, five thousand இந்த இதுக்கெல்லாம் வரக்கூடிய பாருங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அதில் லூமன்ஸ், அதாவது நான் சொல்ல ஒரு முக்கியமான பாயிண்ட், இந்த ப்ரொஜெக்டர் எல்லாமே பாருங்க லூமன்ஸை பேஸ் பண்ணதான். எந்த சூழ்நிலையிலும் எத்தனை மணி நேரம் யூஸ் பண்ணாலும் பிக்சர் வந்து உடையாது. ஸோ அந்த ஸ்மூத் அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். MIRA Cast உங்களுடைய ஃபோனை அப்படியே இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா விதமான ஆப்ஷன் இருக்குது. யூஎஸ்பி இன்புட் இருக்குது, ஹெச்டிஎம்ஐ இன்புட் இருக்குது, ஆக்ஸ் இன்புட் இருக்குது, இயர்ஃபோன் அவுட்புட் இருக்குது. ஸோ எல்லா விதமான ஆப்ஷன் இருக்கனால உங்களுக்கு சூப்பராக பயன்படுத்திக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். நீங்கள் எங்கே இருந்தாலும் நம்ம தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். உங்களை நீங்களே நீங்கள் நாலேஜை கேதர் பண்ணிக்கலாம். ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பில் நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதாவது லோயர் எண்டில் இருந்து அப்படிங்கும்போது பாருங்கள். ஸோ இந்த லோயர் எண்டில் நீங்கள் வாங்கக்கூடியது எல்லாமே பாருங்கள், லூமன்ஸ் வந்து நிறைய இருக்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் ப்ராப்பராக அதில் எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் ஆன் பண்ண உடனே பாருங்கள், கொஞ்சம் பிரைட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு டென் மினிட்ஸ், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போனதுக்கப்புறம் பாருங்கள், அந்த பிரைட் அப்படியே குறைஞ்சிரும். ஸோ நாளடைவில் பாருங்கள், ஃபிலிம் நீங்கள் பார்க்கணுன்னா ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அந்த மாதிரி அந்த சின்ன லோயர் எண்டில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதனுடைய லென்ஸில் இருந்து வரக்கூடிய அந்த ஒளிக்கட்டை எல்லாமே அப்படியே வந்து பிளாக் ஆகி அதனுடைய பிரைட் எல்லாமே குறைஞ்சி அப்புறம் ஒன் மந்த்தில் நீங்கள் அதை குப்பையில் போடக்கூடிய சூழ்நிலை தான் வரும். ஸோ அதனால் நண்பர்களே, என்னோட கருத்தை நீங்கள் எடுத்துக்கிறதும் எடுத்துக்கிறாததும் உங்களுடைய விருப்பம். ஸோ நம்ம காமனான விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். ஸோ நண்பர்களே பாருங்கள், எப்பவுமே ஒரு பிராண்டு அந்த மாதிரி குவாலிட்டியாக போகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரொஜெக்டர் பொறுத்த வரைக்கும் இதில் பாருங்கள், இதனுடைய லூமன்ஸ் பாருங்கள், five thousand eight hundred lumens. So அப்போ ஆல்மோஸ்ட் பாருங்கள், ஒரு தியேட்டரில் என்ன பிரைட் இருக்குமோ அந்த பிரைட்டை உங்களால் உணர முடியும். ஸோ நீங்கள் பாருங்கள், தியேட்டரில் வந்து படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா டோர் எல்லாம் கொஞ்சம் ஓப்பனாக இருக்கும். ஒன்ஸ் படம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் அனுப்புகிறோம் பாருங்கள், கம்ப்ளீட் அந்த தியேட்டருடைய டோட்டல் செட்டப்பே அப்படியே டார்க் ஆகும்போது நல்லா இருக்கும் பிரைட். அதே மாதிரி இதில் நீங்கள் அந்த எஃபெக்டை பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பாருங்க நம்மளே, இது வந்து குவாட் கோர் ப்ராசஸர் யூஸ் பண்ணிருக்கனால உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் எத்தனை மணி நேரம் யூஸ் பண்ணாலும் பிக்சர் வந்து உடையாது. ஸோ அந்த ஸ்மூத் அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். பிக்சர் பாருங்க, உங்களுக்கு தௌசண்ட் எயிட்டி பிக்சர் அப்படிங்கும்போது ஃபோர் கே சப்போர்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒய்ஃபை, ஒய்ஃபைல டூயல் பேண்ட். ஸோ அப்போ பாருங்க, உங்களுக்கு MIRA Cast உங்களுடைய ஃபோனை அப்படியே இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா விதமான ஆப்ஷன் இருக்குது. யூஎஸ்பி இன்புட் இருக்குது, ஹெச்டிஎம்ஐ இன்புட் இருக்குது, ஆக்ஸ் இன்புட் இருக்குது, இயர்ஃபோன் அவுட்புட் இருக்குது. ஸோ எல்லா விதமான ஆப்ஷன் இருக்கனால உங்களுக்கு சூப்பராக பயன்படுத்திக்கலாம். அப்படியே தியேட்டரில் என்ன மாதிரி இருக்கோ அந்த மாதிரியான எஃபெக்டை உங்களால் உணர முடியும். ஸோ அதனால் லோ பட்ஜெட்லாம் போகாதீங்க, போய் உங்களுடைய காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் அப்படியே நீங்கள் வாங்குவீங்க, அப்படியே த்ரீ ஃபோர் டேஸில் உங்களுக்கு அது மேலே இருக்க லவ் போயிடும், தூக்கி குப்பையில தான் போடுவீங்க. காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் போனீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதனோட ப்ரைஸ் பாருங்க நண்பர்களே, Brand one year warranty, Zebronics company. Model number பாருங்க, பிக்ஸா பிளே சிக்ஸ்டி ஃபோர். ஸோ என்னுடைய ப்ரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்காக twelve thousand eight hundred rupees. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு. இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. நண்பர்களே, தினந்தோறும் இதே போல் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.